ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கார்டில் ஒரு சூப்பரான அப்டேட் இருக்குது. அந்த அப்டேட்டை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஓகே. ரேஷன் கார்டில் வந்துட்டு உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்களா இல்லை இல்லையான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதுவும் வித்தவுட்டு OTP, எந்த விதமான ஓடிபியும் இல்லாமல் டைரெக்டாகவே நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லை யாராவது நீக்கிக்கிறாங்களா அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம கையில் வச்சுருக்க மொபைல் மூலமாகவே அதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்துக்குங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் பார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரேஷன் கார்டு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா லிங்க்கு, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இதில் நல்லா பாருங்கள், இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு NFSA அறிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு மூணாவது ஆப்ஷனாக இருக்கும், அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நல்லா பாருங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாநிலம் விவரம், நீங்கள் எந்த மாவட்டம் அதை வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் செங்கல்பட்டுன்னு சொல்லி கிளிக் கொடுக்குறேன். மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். தாலுக்கா, உங்களோட தாலுக்காவை சூஸ் பண்ண சொல்லுது. இப்போ நான் என்னோடய தாலுக்காவை சூஸ் பண்ணிக்கிறேன். மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடை குறியீடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த சைடில் பாருங்கள், கடையின் பெயர், அதாவது என்னென்ன ஊரில் உங்களோட கடைங்க இருக்குது அப்படின்றதுக்கு நீங்கள் வந்துட்டு இதில் செக் பண்ணி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ தான் வந்துட்டு உங்களோட டீட்டெயில் வந்துட்டு இதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டோட நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்து சீக்கிரமாக தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் என்கிட்ட ரேஷன் கார்டும் இல்லை, அதோட நம்பரும் எனக்கு தெரியல, ஆனால் ரேஷன் கார்டு இருக்குது, இப்போ என் கையில் இல்லை, ஆனாலும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்றா தான் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட ரேஷன் கார்டு கையில் இருக்குது, அதோட நம்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரேஷன் கார்டு நம்பர், உறுப்பினரின் எண்ணிக்கை, அட்டை வகை, இணைக்கப்பட்ட ஆதார எண்ணிக்கைகள். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒன்று வந்துட்டு கிளிக் கொடுக்குறேன், அவ்வளோதான். பார்த்தீங்களா, குடும்ப அட்டைகளின் விவரங்கள், அட்டை எண், முகவரி, அவங்களோட அட்ரஸ்ஸு, ப்ளஸ் உறுப்பினர் விவரங்கள். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா யார் யார் இருக்கிறாங்க, யார் இல்லை, அவங்களோட வயசு என்ன, அவங்க என்ன பாலினம், அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா உறவு முறை, இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். மேபி சப்போஸ் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட பேர், உங்கள் குடும்ப உறுப்பினரோட பேர் நீக்கியிருக்கலாம், இல்லை வந்துட்டு சேர்ந்துருக்கலாம். அவங்களோட டீட்டெயிலை எந்த விதமான லாகின் OTP எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி மெத்தடில் டைரெக்டாக போயிட்டு உங்களுக்கு தேவையான விவரத்தை உங்களோட ரேஷன் கார்டில் யார் யார் இருக்கிறாங்கன்றத இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.